வணக்கம். காலியாக உள்ள ஊராட்சி செயலாளர் உள்ளிட்ட அனைத்து நிலை பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட ஊராட்சி வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கர் தின சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூரில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தினர் ஊராட்சி செயலர்களுக்கு சிறப்பு நிலை, தேர்வு நிலை, வரையறுக்கப்பட்ட ஓய்வூதியம் உள்ளிட்ட விடுபட்ட அனைத்து உரிமைகளையும் வழங்க வேண்டும். உதவி செயற்பொறியாளர் நிலை பதவி உயர்வினை மேலும் காலதாமதமின்றி வழங்க வேண்டும். கலைஞர் கனவு இல்லம் மற்றும் ஊரக வீடுகள் பழுது நீக்கம் உள்ளிட்ட அனைத்து வீடுகள் கட்டும் திட்டங்களுக்கு உரிய பணியிடங்களை ஏற்படுத்த வேண்டும். காலியாக உள்ள ஊராட்சி செயலாளர் பணியிடங்கள் உள்ளிட்ட அனைத்து நிலை காலி பணியிடங்களையும் உடனே நிரப்பிட வேண்டும் என்பன உள்ளிட்ட இருபத்தி ஓரு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
வரவேற்கிறோம், வரவேற்கின்றோம். தமிழக அரசு, மாநில அரசு திட்டத்தை நிறைவேற்ற திட்டத்தை மாநிலம் தழுவிய போராட்டம், மறியல் போராட்டம், வெல்லட்டும், சிறக்கட்டும். தமிழக அரசு, மாநில அரசு, தமிழக அரசு, மாநில அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. வளர்ச்சித்துறை ஊழியர்கள் நியாயமான கோரிக்கையை நிறைவேற்று. அஞ்சு நிமிஷம்.